NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பிபி ஒன் எயிட்டி டிகிரி படத்தின் திரை விமர்சனம். இயக்குனர் மிஸ்கினிடம் உதவியாளராக பணியாற்றிய ஜேபி இயக்கிய சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம் தான் பிபி ஒன் எயிட்டி. விறுவிறுப்பான திரைக்கதையில் மிரட்டியிருக்கிறார் இயக்குனர். இந்த படத்தில் மறைந்த நடிகர் டேனியல் பாலாஜி வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பு அரக்கனாக மிரட்டியிருக்கிறார். நடிகை தான்யா ரவிச்சந்திரன் டாக்டர் தங்கம் என்ற கதாபாத்திரத்தில் முதன்மையாக நடித்துள்ளார். ஒரு அழகான தேவதைக்கும் ஒரு அரக்கனும் நடக்கும் யுத்தம் கதைக்களம். காசிமேடு அர்னால்டு சண்டை சச்சரவு, கத்தி, ரத்தம், கொலை என அடையாளப்படுத்தும் மிகப்பெரிய ரவுடியாக வலம் வருகிறார். மீனவர் சங்க தலைவராக லிங்கம் இருக்கிறார். பாக்யராஜ் அவரின் உப்பை தின்று வளர்ந்தவர் அர்னால்டு. அதனால் அவர் மீது விசுவாசம் கொண்டவர். அருள்தாஸ் அர்னால்டுடன் கட்ட பஞ்சாயத்து செய்து பல சம்பவங்களை செய்து வருகிறார். இவர் ஒரு எம்எல்ஏ இவர் ஒரு எம்எல்ஏ இன்னொரு புறம் தான்யா ரவிச்சந்திரன் டாக்டர் தங்கமாகவும் அவர் தங்கை பெண் போலீஸாகவும் இன்னொருவர் செவிலியராகவும் இருக்கிறார்கள். பாக்யராஜ் மகள் பாரதிக்கு திருமணம் ஏற்பாடு செய்யும் போது அவர் விரும்பிய காதலோடு ஓடிப்போக திட்டமிட்டு ஸ்கூட்டியில் கூட்டி போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிவிடுகிறது. மருத்துவமனை கொண்டு சென்ற பெற்ற மகளுக்கு பாக்யராஜ் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது, என் மகளை அறுக்காதீர்கள் என்று வாதாடுகிறார். டாக்டர் தங்கமான தன் தான்யா கடமையை செய்கிறார். இதனால் அந்த அழகான தேவதைக்கும் அருள்தாஸ் மற்றும் டேனியல் என்கிற அரக்கனுக்கும் போர் நிகழ்கிறது. இந்த போரில் காவல்துறை தான்யா பக்கம் நிற்க, ரவுடிகள் முழுவதும் டேனியல் பக்கம் இருக்க, இதில் யார் ஜெயித்தார்கள் என்பது கதைக்களம். ஒரு பக்கம் மல்லுக்கட்டு, மறுபக்கம் ரவுடிகளின் வெட்டுக்குத்து. படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை விறுவிறுப்பு, பரபரப்பு, அடுத்து என்ன நடக்கும் என்ற ஆவலுடன் ரசிகர்களை விழிகளை வியக்க வைத்திருக்கிறார் இயக்குனர் பாலாஜி. டேனியல் ஒருபுறம் கொலைகளை செய்து கொண்டிருக்க, டாக்டர் தங்கம் ஒருபுறம் தன் கடமை செய்து கொண்டிருக்க, இருவரும் ஒருவரை ஒருவர் மோதிக்கொள்ளும் காட்சிகளில் அப்படி ஒரு பரபரப்பு. தமிழ் சினிமா எத்தனையோ உச்சகட்ட பரபரப்பை பார்த்திருக்கலாம். இந்த காட்சியில் மிகவும் விறுவிறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். நடிகர் நடிகைகள் டேனியல் பாலாஜி இவர் பொல்லாதவன், காக்க காக்க, பைரவா உட்பட பல படங்கள் நடித்துள்ளார். இந்த படத்தில் காசிமேடு அர்னால்டு என்ற கதாபாத்திரத்தில் மிரட்டியிருக்கிறார். படத்தில் அவர் அறிமுகமான சண்டை காட்சி அனல் தெறிக்க ஸ்டைலாக வாடா வா என்று அவர் சண்டை போடும் ஸ்டைல் அப்படி ரசிக்க வைக்கிறது. தான்யாவுடன் மோதல் ஏற்பட்டு ஆம்பளையா இருந்தால் வாடா என்று தான்யா சொல்ல இவர் கர்ஜிக்க, அதன் பிறகு கமிஷனர் டேனியல் பாலாஜி அழைத்து மிரட்ட பிபி எகிரும் அளவுக்கு மிரட்டியிருக்கிறார். ஸ்டைலிஷான வில்லன் என்று எல்லா வகை வகையில் போற்ற கூடியவர். அவர் இல்லாத தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய வருத்தமான செய்தி தான். இந்த படம் முழுக்க முழுக்க அழகான தேவதையின் மல்லுக்கட்டு அர அரக்கனாக டேனியல் பாலாஜி மிரட்டியிருக்கிறார். இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் லிங்கம் என்ற கதாபாத்திரம் மகளுக்காக மார்ச் வதியில் அழுது துடிக்கும் போது மனதை இடம் பிடிக்கிறார். டானாகரன் இயக்குனர் தமிழ் கமிஷனர் தமிழ் தமிழாக கம்பீரமாக வந்து டேனியல் பாலாஜி மிரட்டும் போது சபாஷ் வாங்குகிறார். ஸ்வேதா பெண் போலீஸ் அதிகாரியாகவும் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். அருள்தாஸ் எம்எல்ஏ ஆக வந்து டேனியல் பாலாஜியிடம் சிக்கிக்கொண்டு படபடக்க வைக்கிறார். ரங்கா ஸ்டால ஸ்டாலின் என்ற கதாபாத்திரத்தில் தான்யா அண்ணனாக மனதில் இடம் பிடித்துக் கொள்கிறார். மொத்தத்தில் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கும் போட்டியில் தர்மம் ஜெயிக்கிறது. கிளைமாக்ஸ் காட்சி வித்தியாசமாக அமைத்திருக்கிறார் இயக்குனர். வெல்வெட் கேக் தன்யா செம போல்டாக துணிந்து நிற்கும் பெண்ணாக ஜெயித்திருக்கிறார். படமும் ஜெயித்திருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.